வருடம், சாரி, இந்த சம்பவம் நடந்து 32 வருடம் இருக்கும் என்றார் அம்மா சரண்யாவிடம். ஆனால் இந்த சம்பவத்திற்கு இந்த வீட்டில் நடக்கிற என்ற சம்பந்தம் சில பேரிடம் இதை பற்றி கேட்கணும் அப்பதான். ஓ சரிண்ணா சரிண்ணா. அக்கா போட் ஃபார் ஓகே ஓகே சகோதரி, கண்டிப்பா சகோதரி. வில்லேஜா சிட்டிகள்? நான் வந்து வில்லேஜ் பிள்ளை தான். நான் வந்து கிராமத்து குயிலி. நான் சிட்டி பிள்ளை கிடையாது. ஞாபகம் வைத்திருத்ததுக்கு நன்றி. கண்டிப்பா சீனு, ஞாபகம் இருக்கு. ஒரு ஒரு ஐடியும் வந்து நான் பார்த்து, அது நான் படிக்கிறேன் இல்லையா, சும்மா வாசிக்க மாட்டேன். என்னோட உள்ள உணர்ந்து தான் நான் அந்த ஐடியை படிப்பேன். அப்படிங்கிறப்போ இவங்க இதுக்கு முன்னாடி வந்திருக்காங்க அப்படின்னு எனக்கு நல்லா வந்து தெரியும். <laughs> ரொம்ப சந்தோஷம் சீனு அவர்களே. நான் சேலம், நீங்கள் சேலமா? நீங்க? நான் வந்து மணப்பாறை. மணப்பாறை தெரியுமா உங்களுக்கு அண்ணா? சாமியப்பன் அண்ணா. ஹாய்மா எட்வின், ஹாய் சாமி. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டீங்கன்னா திரும்பி என்னை வந்து நீங்கள் Harini and Renga அப்படின்னு சொல்லி டைப் பண்ண வேண்டியது இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா என்னோட பேச்சு கேட்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு தோணுச்சு அப்படின்னா உடனே நீங்கள் தினமுமே live போடலாம். 9 மணிலேருந்து 9:15க்குள்ள live வருவேன், வரலாம். சரியா? ஹாய் சாமி, வாங்க எட்வின் தங்கம் வணக்கம். எட்வின் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பா தங்கம், ஈயன் தங்கம் கண்டிப்பாடி சாமி. ஹாய் சிஸ்டர், வாருங்கள். காந்தி வணக்கம். ஹாய் காந்தி தங்கப்பிள்ளை, நல்லா இருக்கீங்களா? பாசப்ப தங்கைக்கு இரு வணக்கம். இரு வணக்கம் முத்து அண்ணா, வாருங்கள் முத்து அண்ணா வணக்கம். கண்டிப்பா தம்பி செம்மையா இருக்கீங்க உங்க. அப்படியே ஆர்என் எனி ஒன் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் கொடுங்க, அப்புறமே அடுத்ததை பத்தி பேசிக்கலாம். சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா சொல்லுங்க. பிரபு சகோ, சென்னா கேசவன் சகோ, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சகோ, ஆனந்தகுமார் சகோ, தினேஷ் கிருஷ்ணா சகோ, சாமியப்பன் சகோ, சாமியப்பன் சேலம் சகோ வணக்கம். அப்படி கேஎஸ் அருமையா சொல்லியிருக்காங்க. நான் இப்போ ராமேஸ்வரத்துல இருக்கேன். அப்படியே முத்து அண்ணா, எது வேற ஊருக்கு போறதா சொன்னீங்க, போயிட்டு வந்துட்டீங்களாண்ணா? ஹரி சகோதரிக்கும் மற்றும் பாசன குடும்பத்தில் அனைவருக்கும் வணக்கம் அப்படின்னு அந்த அண்ணன் சொல்லியிருக்காங்க. முருகன் அடிமை அண்ணன். 48 லைக்கு கூடி இரவு வணக்கம். இரவு வணக்கம் வாருங்கள் மூர்த்தி அண்ணா வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? நான் உங்களை பாராட்டணும். கமெண்ட் ஒன்று விடாமல் படிக்கிறீங்க, வாழ்த்துக்கள். மிக்க நன்றி கோபாலகிருஷ்ணன் அவர்களே, மிக்க சந்தோஷம், வாழ்த்துடன் வாழ்க. கேஆர் சகோ, நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லவே இல்லை சொல்லியிருக்காங்க. லைக் போட்டாச்சு, மிக்க சந்தோஷம். பாப்பா இரவு வணக்கம். வாங்க ராஜா அப்பா வணக்கம். மதுரை மிக்க சந்தோஷம். அப்பா நல்லா இருக்கீங்களா? என்னைய மீன் இனிப்பா இருக்கு. இது ஜிலேபி மீன் சார். ஐயோ சிஎஸ் நான் அருமையான மாசான கமெண்ட். லைக் டன் மிக்க சந்தோஷம் ராஜாமா. 47 லைக், ரொம்ப சந்தோஷம் அண்ணா. எட்வின் ஹாய் சாமி, வாங்க எட்வின் தொங்க வணக்கம். பாப்பா உங்க ஷார்ட்ஸ் வீடியோ நல்லா இருக்கு, ரொம்ப சந்தோஷம் பாப்பா. முழு சகோ வணக்கம் திருச்சி சொல்லியிருக்காங்க. அக்கா இன்றைய தினம் என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து தோசை, பெலா முசு பெலா பிஞ்சு அந்த குழம்பு குருமா வைப்பாங்களா, அந்த இதுதான் சாப்பிட்டேன். பாப்பா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் ராஜா தங்கம், நீங்க சாப்பிட்டீங்களா? எந்த மாவட்டம் அழகி? நான் வந்து மணப்பாறை ஆர்என் சகோதரரை. மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சரியா? அதுக்கப்புறம் அடுத்ததை பற்றி பேசுகிறேன். எல்லாருமே தயவு செய்து என்னோட பேச்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிக்காம இருந்தாலும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஏன் இவ்வளோ தூரம் மூச்சை போட்டு பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு சப்ஸ்கிரைப்காக, ஒரே ஒரு லைக்குக்காக தான் இவ்வளோ நேரம் நான் மூச்சை போட்டு பேசுகிறேன். தயவு செய்து என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே. எவ்வளோ நாள் திருச்சியில் இருப்பீங்க அம்மா?
மறுபடியும் எப்போ ஊருக்கு போறீங்க? எங்க யாரு கேஆர்சியவா? ஓகே. எட்வின் ஹாய் சாமி வாங்க எட்வின் வணக்கம். ராஜேந்திர ராஜா சகோ வணக்கம் கேஆர்சிவா சொல்லியிருக்காங்க. துரைராஜன் ஹாய் சாமி வாங்க துரைராஜன் வணக்கம். முத்து ஹாய்மா வாங்க முத்து வணக்கம் வணக்கம். முத்து நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. புன்னகை அரிசி என்னம்மா என்னம்மா ஊட்டுறாங்க? நான் தண்ணி தான் குடிச்சேன். நான் எனக்கு என்ன யார் என்ன ஊட்டுறா? நீங்க வேற. பிரகாஷ் எட்வின் ஹாய் மாரிமுத்து ஹாய் சாமி வாங்க மாரிமுத்து வணக்கம். முத்து ஹாய்மா மாரிமுத்து முத்து மேலே சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தூக்கத்தில் கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிடுவேன் நான் நினைச்சிட்டு இருக்கேன். நேற்றுலாம் அப்படிதான் சொல்லிருப்பேன்னு நினைக்கிறேன். அக்கா வீட்டுக்கு வந்தா சோறு போடுவியா நீ? கண்டிப்பா சோறு போடுவேன்டா. கோடிஸ் ஏண்டி தங்க அப்படி கேட்குறேன். என் அண்ணன் பொண்ணு பேரு Harini. அப்படியா முத்து அண்ணா? சரிண்ணா சரி. நான் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போட்டு உங்களுக்கு நல்ல செய்வோம். நீங்களும் சீக்கிரம் பணக்கார ஆயிடுவீங்க. நாங்கள் மட்டும் ஏழையாக இருக்கணும்ல. ஐயோ அஜித்து, நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அப்படியே நான் பணக்காரன் ஆயிர போறேன். நீ வேற. ஆமா. விஷ்ணு ஹைடி வாங்க விஷ்ணு தங்க வணக்கம். கண்ணாடி போடுங்க தங்கச்சி அழகம்மா. ஆமாண்ணா கண்ணாடி போடணுமா? சரிண்ணா. பேக் வேற அங்கே இருக்கா, சொன்னா திட்டுவா வேற. முத்து நாளை கண்டிப்பா போடுறேன் நான். முத்து ஹாய் சாமி வாங்க முத்து வணக்கம். எட்வின் அண்ணா ஹாய் அண்ணா. ஆனால் இந்த சம்பவத்திற்கு இந்த வீட்டில் நடக்கிற அம்மா ஓகே என்ன சம்மதம்? எனக்கு இது சரியா வரலன்னு தெரியல, தோணல சரண்யா இருக்கு அம்மா. இதை பற்றி தெரிந்து கொள்ள விசாரித்தா தான் தெரியும். ஓகேண்ணா ஓகேண்ணா. முத்துக்குட்டி சகோ அப்படின்னு அண்ணன் சொல்லியிருக்காங்க. நீட் எக்ஸாம் பாஸ் ஆகி இப்போது எம்பிபிஎஸ் படித்து கொண்டிருக்கார் என் அண்ணன் மகள். என் பாசமுள்ள மகள். சூப்பர் சூப்பர் முத்து அண்ணா, வாழ்த்துக்கள் சொன்னேன்னு சொல்லுங்க அண்ணா. வெங்கடேஷ் ஹாய் சாமி ஹாய் அக்கா. வாங்க வெங்கடேஷ் தங்க வணக்கம் சாமி. வெங்கடேஷ் அம்மா நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. ஒரு ஷார்ட்ஸ் வீடியோக்கு முதல் கமெண்ட் போட்டு லைக் போடுவது எனக்கு ஆசை. அதே ஷார்ட்ஸ் வீடியோக்கு 1,00,000 லைக் பண்ண எனக்கு பேராசை.